அண்ணா,
ராதா, என்ன மன்னிச்சிடுமா.
அண்ணா, அப்படி சொல்லாதீங்க அண்ணா. நீங்க தான் என்ன மன்னிக்கணும். அவர் அடிபடுறத பார்த்து என்னால சகிச்சுக்கிட்டு இருக்க முடியல. அதனாலதான் ஆவேசத்துல ஏதோ பேசிட்டேன்.
அதே மாதிரி தாம்மா, என் கண் முன்னால நீ இம்சப்படும் போது என்னால எப்படிம்மா சகிக்க முடியும்? அந்த வெறியில தான் என்னையும் அறியாம. அதை தவிர ஆனந்த மேல தனிப்பட்ட முறையில எனக்கு எந்த விதமான வருத்தமும் கிடையாதும்மா. கல்யாணத்துக்கு அப்புறம் உன்னை நல்லா வச்சிருக்கணுங்கிறதுக்காக நான் அவங்ககிட்ட எவ்வளவு தூரம் பயந்து பயந்து நடந்துக்கிறேன் தெரியுமா? இனிமே இந்த மாதிரி எல்லாம் நடக்காதும்மா. எப்படியாவது நீ தான் உன் புருஷனை சமாதானப்படுத்த.
ராதா, புறப்படு.
எங்க
எந்த வீட்டுக்கு?
ஏ ஏன் உங்க வீட்டுக்கு போகணும்?
மிச்சம் மீதி இருக்கிற என்னுடைய மரியாதையும் மானத்தையும் காப்பாத்திக்கிறதுக்கு.
ஆனந்தா, ஆத்திரத்துல மனுஷன் அறிவை இழக்கிறது சகஜம். இழந்துட்டேன். என் தவற உணர்ந்து எனக்கு சுயநினைவு வந்ததுக்கு அப்புறம் தான் நீ ராதாவோட புருஷங்கிறதும் என்னை விட அது விஷயத்துல உனக்கு தான் உரிமை அதிகங்கிறதையும் புரிஞ்சுக்கிட்டேன். நடந்ததை மறந்துற ஆனந்தா, என்னை மன்னிச்சிடுப்பா, என்னை மன்னிச்சு.
இந்த பாருங்க, ஏன் உங்க மதிப்பை நீங்களே குறைச்சுக்கிறீங்க? அவங்க போறதுன்னா போகட்டுமே, யார் வேண்டாம்னு சொல்றது?
உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்?
ஆனந்தா, ஆனந்தா, அத்தை, வெங்கட்ராயா, புறப்படுங்க.
ஆனந்தா, தயவு செஞ்சு நான் சொல்றதுக்கு, என் தங்கையை விட்டு பிரிஞ்சு என்னால வாழ முடியாதுங்கிறதுனால தானே உன்னை வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க முடியா கெஞ்சி கேட்டுக்கிட்டேன். இதெல்லாம் தெரிஞ்சு நீயே இப்படி செய்யலாமா? இது உனக்கே நியாயமா இருக்கா சொல்லு?
சரிதான், மாமியா விளக்கு மாத்துல கூட்டும் போது மருமகன் காலில் பட்டுட்டுதான் என்னன்னு கேட்டதுக்கு நீ வீட்டோட இருக்கிற மாப்பிள்ளை தானே பரவாயில்லன்னு சொன்னாலாம். அது போல இல்ல இருக்கு நீ சொல்றது.
இது தெரிஞ்சுதானே காலையில மாமனார் வீட்டுல இவ கழுத்துல தாலியை கட்டிட்டு மத்தியான சோத்துக்கு இங்க வந்துட்டேன்.
என்னங்க பேசிட்டே இருக்கீங்க? இன்னைக்கு அண்ணன் அடிப்பாரு, நாளைக்கு உங்களை அடிப்பாரு. ஏன்னா நாம எல்லாம் அவர் வீட்டுல இருக்கிறோம் இல்ல? நீங்க புறப்படுங்க.
என்ன தம்பி யோசனை பண்ற? நம்ம இந்த வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு நிமிஷமும் நமக்கு அவமானம் தான். புறப்படு.
அம்மா, நீங்க என்னை விட வயசுல பெரியவங்க இருந்தாலும் நான் சொல்றேன், குடும்பங்கிறது கேவலம் ஒரு சிதறு தேங்காய் இல்லை. அது பத்திரமா பாதுகாக்கப்பட வேண்டிய ஒரு அழகான கண்ணாடி பாத்திரம். ஆத்திரத்துல அதை போட்டு உடைக்க சொல்லி உபதேசம் பண்றீங்களே, இது உங்களுக்கே நியாயமா இருக்கா? ஆனந்தா, இதோ பார், நான் நான் இப்ப மச்சினைங்கிற முறையில பேசவே இல்லை, பழைய நண்பங்கிற உரிமையோட பேசுறேன். நீ எது வேணும்னாலும் செய்ய, ஆனா வீட்டை விட்டு விட்டு வெளியே போகவே போகாது.
ஏன் என்னுடைய சுயமரியாதையை உங்ககிட்ட அடகு வச்சுட்டு நான் ஒரு அடிமையை போல இந்த வீட்டுல இருக்கணும்னு நீ ஆசைப்படுறியா?
ஐயோ ஆனந்தா, இவ்வளவு நாள் பழகியும் என்னுடைய உள்ளத்தை புரியாமே இருக்கே நீ. உலகத்தை பத்தி உனக்கு தெரியாதா? நாம வீட்டுக்குள்ளேயே சிரிச்சு பேசிக்கிட்டு இருந்தோம்னா வெளியில உள்ளவங்க அதை பார்த்து பொறாமப்படுவாங்க. நாம அழுதுகிட்டு இருந்தோம்னா கெட்டு போயிட்டோம்னு சொல்லி கேவலமா பேசுவாங்க. நீ என்கிட்ட கோச்சுக்கிட்டு போயிட்டேங்கிறது நாலு பேருக்கு தெரிஞ்சதுன்னா பிறகு நான் இந்த ஊருக்குள்ள தலை நீட்டி நடக்க முடியாதா? தலை நீட்டி நடக்க முடியாது. அதான் சொல்றேன்.
அடா மச்சான் கூட மதிக்காம எங்க பிள்ளை அடிக்கும் போது எங்க பார்த்தா இந்த புத்தி? கேள தம்பி.
அத்தை, நீங்க பேசாம இருங்க. ராஜு, நீ சொல்றதெல்லாம் உண்மையாகவே இருக்கட்டும். ஆனா ஆரம்பத்திலிருந்தே நமக்குள்ள விரோதமும் வேற்றுமையும் உண்டாயிடுச்சு. அது நாளுக்கு நாள் வளர்ந்துகிட்டே வந்து முத்தி போச்சு. இப்ப நாம ரெண்டு பேரும் ரெண்டு துருவங்கள் ஆயிட்டோம். இனிமே நாம ஒன்னா சேர்ந்திருக்க முடியாது.
தயவு செஞ்சு இன்னொரு தடவை அப்படி சொல்லாத. துருவங்கள் பிரிஞ்சிருக்கலாம், ஆனா என் உயிருக்கு மேலான என் தங்கையையும் உன்னையை விட்டு பிரிஞ்சு என்னால வாழவே முடியாது. இந்த பாரு ஆனந்தா, நான் உண்மையை சொல்றேன். நீ என்ன விட்டு போயிட்டீன்னா அது எனக்கும் கஷ்டம், உனக்கும் கஷ்டம்.
இல்ல, சுருக்கமா சொல்றேன், நான் தன்மானம் உள்ளவன். உன்னுடைய உதவி இல்லாம இந்த உலகத்துல எங்கேயும் எப்படியும் வாழ முடியுங்கிற தைரியம் எனக்கு இருக்கு.
உன் தைரியத்தையும் தன்மானத்தையும் எடை போடுறதுக்காக நான் இப்படி பேசுறேன். ஆனந்தா, இவ்வளவு உறுதி உள்ளம் படைச்ச நீ எனக்கு மச்சனா வந்ததை நினைச்சு நான் எவ்வளவு பெருமைப்படுறேன் தெரியுமா? எவ்வளவு பெருமைப்படுறேன். இந்த பாரு, இந்த வீட்டுல நீ இருக்கணும், உனக்காக என் தங்கை இருக்கணும், அவளுக்காகவே நான் இருக்கணும். இப்படி ஒருத்தருக்காக ஒருத்தர் இருந்து ஒத்துமையா ஒரே குடும்பமா வாழணும்னு தப்பா நான் பிரியப்படுறேன்.
இவ்வளவு எதுக்கு? ஒரே வார்த்தை, உங்க கூட இந்த வீட்டுல இருக்கிறதுக்கு என் மச்சானுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்ல. என்னம்மா?
ஆமாண்டா தம்பி, ஒண்ணு அவர் இந்த வீட்டுல இருக்கணும், இல்ல நம்ம ஆனந்தம் இருக்கணும். ரெண்டுல ஒண்ணு இன்னைக்கே முடிவு கட்டணும்.
ஓ, இவ்வளவுதானே? அம்மா, இது என் வீடு இல்லையே, ராதா வீடு தானே. அதனாலதான் ராதா நிலையம்னே பேர் வச்சது. அவ இந்த வீட்டுல தன் கணவனோட ஆடிப்பாடி திரியணும், அழகா குடும்பம் நடத்தணுங்கிறதான் என்னுடைய ஆசை. அம்மா ராதா, நீ உன் குடும்பத்தாரோட சௌக்கியமா இருமா. நான் மாலதி,
அண்ணா, அண்ணா,
சக்கா சீக்கிரம் புறப்படு. மாலதி சீக்கிரம் பேக் பண்ணு, சீக்கிரம்.
அண்ணா, அண்ணா, நீங்க என்ன விட்டுட்டு போக வேண்டாம் அண்ணா, போகவே வேண்டாம்.
ராதா, நான் உன்னை விட்டு போகலம்மா, இந்த வீட்டை விட்டு தான் போறேன். அதுவும் உன்னுடைய சந்தோஷத்துக்காகவும் சௌரியத்துக்காகவும் தான் போறேன்.
எனக்காகவா இவ்வளவு பெரிய வீட்டை விட்டுட்டு போறீங்க?
ராதா, இந்த வீட்டை பிரிச்சா கேவலம் இரும்பு மரமும் தான் மிஞ்சும். ஆனா என் இதயத்தை உனக்காக கட்டி வச்சிருக்கிற அன்பு கோட்டை அப்படிப்பட்டது இல்லம்மா. அது தியாகம் லட்சியமாகிய உயிரணுக்களால் கட்டப்பட்டது. அதை அசைக்கவோ அதிலிருந்து நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்கவோ யாராலையும் முடியாதும்மா, யாராலையும் முடியாது.
ஐயோ, கடைசி வரைக்கும் உங்க கூட சேர்ந்து இருந்தே காலம் கழிச்சுலாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதுக்கு நான் கொடுத்து வைக்கிறேம்மா, நான் கொடுத்து வைக்கிறேன்.
அண்ணா, அண்ணே, எங்க அண்ணன் மேல ஆடையா சொல்றேன், எனக்கு ஒண்ணுமே தெரியாது அண்ணே, எனக்கு ஒண்ணுமே தெரியாது. விடிஞ்சதுல இருந்து விளக்கு வைக்கிற வரைக்கும் நான் இனிமே யார பார்த்து அண்ணி அண்ணின்னு கூப்பிடுவேன்? ராதா அண்ணி,
மாலதி, என் இருதயம் வெடிக்கிறதுக்குள்ள சீக்கிரம் புறப்படு.
அண்ணா, ஐயோ அண்ணி,
ராதாம்மா, நானும் வரேன்.
ஐயோ எல்லாரும் என்ன தனியா விட்டுட்டு போறீங்களே.
குடும்பம்னு இருந்தா சண்டை சச்சரவு எல்லாம் சகஜம்தான். கொஞ்ச நாள் போனா சரியா போயிடும். அதுக்காக கவலைப்படுறீங்க. Don't worry.
உட்கார், உட்கார்.
மிஸ்டர் ராஜசேகர், உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கொடுக்கறதுக்காக நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன்.
என்னது?
அதாவது இந்த முனிசிபல் எலெக்ஷன்ல நம்ம பத்தாவது வார்டுக்கு உங்களையே அபேட்சகரா போடுறதுன்னு தீர்மானம் பண்ணிட்டோம்.
No no, I am sorry mister Ratnam, எனக்கு இந்த பாலிடிக்ஸ்ல எல்லாம் அவ்வளவு இன்ட்ரெஸ்ட் இல்லை.
உங்களை எலெக்ஷன்ல ஜெயிக்க வச்சு சேர்மன் ஆக்கணும்னு எங்களுக்கெல்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்.
இந்த பாருங்க, இந்த மாதிரி பதவிக்கெல்லாம் மிஸ்டர் ரத்னம் தான் லாய்க்கு. ஏன்னா ஏஜ் எல்லாம் கரெக்டா இருக்கும்.
அப்கோர்ஸ், ஆனா அதுக்கு வேண்டிய தகுதி, திறமை, செல்வாக்கு இதெல்லாம் உங்களுக்கு தான் இருக்கு. So you must accept.
நீங்க சேர்மன் ஆயிட்டா நம்ம சொசைட்டிக்கே பெருமைங்க.
நான் ஏன் சொல்றேன்னா, எலெக்ஷன்ல நின்னாக்க பல பேருடைய மன வருத்தத்துக்கு ஆளாகணுமேன்னு சொல்றேன்.
ஆமா, அதுக்காக பயந்துகிட்டு நமக்கு புகழ் தரக்கூடிய ஒரு நல்ல வாய்ப்பை இழந்துடலாமா? தோன்றி புகழோடு தோன்றுங்க. புகழ் இல்லாத வாழ்க்கை ஒரு வாழ்க்கையா? மிஸ்டர் பாஸ்கர், நீங்களே சொல்லுங்க.
உண்மைதான், புகழ் இல்லாத வாழ்க்கை வாசனை இல்லாத பூ மாதிரி தான் இருக்கும்.
எக்ஸாக்ட்லி. இந்த நாமினேஷன் ஃபாரத்துல கையெழுத்து போடுங்க.
வேண்டாம் மிஸ்டர் ரத்னம், இதெல்லாம் எனக்கு பிடிக்கல.
உங்களுக்கு பெருமை தேடி தர்றதுக்காக இவ்வளவு பெரியவங்க எல்லாம் வந்து சொல்லும் போது நீங்க பிடிவாதம் பிடிக்கலாமா?
Please put your signature.
என்னமோ உங்க எல்லாருடைய பிடிவாதத்துக்காக தான் நான் கையெழுத்து போடுறேன். உங்க முயற்சி சக்சஸ் ஆகும்னு எனக்கு தோணலை.
டெஃபினட்டா சக்சஸ் ஆகும். இந்த பத்தாவது வார்டுல உங்களை எதிர்த்து போட்டி போடுறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு?
போய்
என்னடா தம்பி, ஆனந்த கையெழுத்து போட்டானா?
போடாம நீ சொல்லி கொடுத்தது போல நான் வச்ச கண்ணியில மச்சான் கச்சிதமா விழுந்தாச்சு.
மெதுவா பேசுடா.
கையெழுத்து.
என்னத்தது?
மச்சான் நிக்கிறாரு.
எங்க?
இங்க இல்ல, எலெக்ஷன்ல நிக்கிறாரு.
நமக்கு எதுக்குங்க எலெக்ஷன்? வீணா பண செலவு. அப்படி செலவு பண்ணாலும் நம்ம ஜெயிக்க வேணாம்.
கரெக்ட். இதே தான் அம்மா கிட்ட நான் சொன்னேன், அது கேட்கலையே கேட்கலையே.
ராணி, ஆனந்தம் ஜெயிக்கணுங்கிறது இல்லை, இந்த ராஜசேகரன் தோத்து போகணும். அதுக்காகத்தான் நம்ம ஆனந்தனை நிறுத்த சொன்னேன்.
அப்படின்னா கண்டிப்பா அண்ணன் நின்னுதான் ஆகணும்.
உங்க அப்பா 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 ஆஹா, அந்த சதியை என் சதி சைட் பண்ணுதா?
அட சும்மா இருங்க.
சரி,
பெரிய மனுஷன் எதிர்த்தாதான் பேர் வாங்க முடியும். பத்து நோஞ்சா நடிக்கிறதை விட ஒரு பயில்வானுக்கு வெறும் சவால் விட்டா போதும், உடனே பத்திரிகையில் வந்துருமே.
ம் ம்
உன் புத்தி கட்ட புருஷனுக்கு நல்லா சொல்லடிமா.
அம்மா புத்தி தான் கெட்டு போச்சு, அப்புறம் என்னத்த சொல்றது? இனி ஒண்ணுமே சொல்ல வேண்டியதில்லை. Everything ready. உட்காரு.
என்ன ரெடி?
அம்மா, நம்ம தேர்தல் சின்னம் என்ன தெரியுமா?
என்ன?
சில பேர் பிரியாணியை கொடுத்து ஓட்டு கேட்பாங்க. நம்ம அப்படி இல்லை. பிரியாணி செய்யறதுக்கு எது ஆதாரமா உள்ளதோ அதை காட்டி ஓட்டு வாங்கிடும்.
புலியை பூனையாக்க வந்த ஆடு, புலிய பூனையாக்க வந்த ஆடு, ஆட்டை கொல்ல வந்த புலி, ஆட்டை கொல்ல வந்த புலி, ஆடு ஆடு புலி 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 புலி.
இது சாதாரண தேர்தல் இல்லை, மரண தேர்தல். இதோட முடிவுல ஓட்டுகளை என்ன போறது இல்லை, உயிரைத்தான் என்ன போறாங்க. செங்கல்ராயா வர.
இருங்க இருங்க, நான் இதுக்கு ஒரு முடிவு செய்யறேன். இப்ப எங்க அண்ணா வீட்டுக்கு போயிட்டு வரணும், அனுமதி தரீங்களா?
தாராளமா போயிட்டு வாயேன்.
என்னங்க?
ம் இந்த பத்தாவது வார்டுக்கு நீங்க ரொம்ப ஈஸியா அண்ணன் போஸ்டா வரலாம். ஆனா இந்த சமயம் பார்த்து உங்க மைத்துனர் இதே வார்டுக்கு நாமினேஷன் கொடுத்திருக்காரு, என்ன நியாயம்?
ஏதோ ஒரு வஞ்சத்தை மனசுல வச்சுதான் ஆனந்தம் இவர் எதிர்க்கிறார்.
நீங்க சொல்றதுதானே சரி.
இப்படி எல்லாம் வரும்னு தெரிஞ்சுதான் நான் வேண்டான்னு சொன்னேன். ஆனா நீங்க தான் எல்லாரும் சேர்ந்து விடமாட்டேன்னு ஒரே பிடிவாதம் பண்ணீங்க.
இப்பவும் விடக்கூடாதுன்னு தான் சொல்றோம். உங்க மைத்தனருக்காக காசு பணத்தை விட்டு கொடுக்கலாம், கௌரவத்தை விட்டு கொடுக்க கூடாது.
இந்த எலெக்ஷன்னால உங்களுக்கு கிடைக்கிற ரிசல்ட்ல எங்களுக்கும் பங்கு உண்டுங்கிறத மறந்துடாதீங்க.
ஆ சரி மிஸ்டர் ராஜு, நீங்க அதை பத்தி எல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்க வேண்டாம், எல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன். மிஸ்டர் பாஸ்கர் போலாம்.
ராதா ராதா, உன் புருஷனே எனக்கு போட்டியா வர்றான்.
இல்லைன்னா
மாலதி, மாலதி, இத பாரு, யார் வந்திருக்கா பாரு.
ராதா, அண்ணி மாறாதா அண்ணி, அண்ணனும் நீங்களும் இல்லாத அந்த வீடு விக்கிரகங்கள் இல்லாத கோவில் மாதிரி வெறிச்சோடி போயிருக்கு. நீங்க வந்ததோடு என் நிம்மதியே போயிடுச்சு.
சாப்பாடுக்கு ஏற்பாடு பண்ணு, சீக்கிரம். ராதா,
அண்ணா, நான் உங்களை பார்க்க இன்னொரு வீடு தேடி வரவும் எனக்கு நீங்களே உபச்சாரம் பண்ணும்படியாகவும் ஆயிடுச்சு.
ராதா, உயர்ந்த நிலைக்கு வந்ததுக்கு அப்புறம் நமக்குள்ள இப்படி ஒரு பெரிய பிரிவு ஏற்படும்னு தெரிஞ்சிருந்தா நான் ஏழையாவே இருந்திருப்பேம்மா, ஏழையாவே இருந்திருப்பேன். நடந்தது நடந்து போச்சு, இனி பேசி என்ன பிரயோஜனம்? எவ்வளவுக்கு எவ்வளவு சிரிச்சமோ அவ்வளவுக்கு எவ்வளவு அழுத. இனிமே அழாதேம்மா, இனிமே அழாத. இத பாரு, உங்க வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா? ஆனந்தன் எப்படி இருக்காரு?
உங்க ஆசீர்வாதத்தால் சௌக்கியமா இருக்காரு. என்னையும் நல்லா வச்சிருக்காரு.
அப்பா, இந்த ஒரு வார்த்தையில தாம்மா என்னுடைய வாழ்க்கையே அடங்கியிருக்கு.
அண்ணா,
என்னம்மா,
நீங்களும் அவரும் தேர்தல்ல போட்டி போடுறது
அவ்வளவு நல்லது இல்லைன்னு உன் புருஷன் கிட்ட சொல்லுமா.
அண்ணி, அவருடைய பிடிவாத குணம் உங்களுக்கு தெரியாதா?
அதுக்காக
அண்ணா கொஞ்சம் விட்டு கொடுத்தா
நல்லா இருக்குமா? பிடிவாத குணம் உள்ளவங்க நினைச்சதையெல்லாம் சாதிக்கணும், பெருந்தன்மையானவங்க எல்லாத்தையும் விட்டு கொடுக்கணும். இதுதான் உன் புருஷனுடைய தத்துவமா?
ஐயோ, அவருக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தம் இல்லை. நீ நானா தான் வந்து கேட்கிறேன். ஏன்னா அண்ணன் பட்டம் பதவிக்கெல்லாம் ஆசைப்படுறவர் இல்ல.
அவர் ஆசைப்படாம இருக்கலாம், நான் ஆசைப்படுறேன் ராதா. ராதா, உன் புருஷன் பூமாலையோட புகழ் முழக்கத்தோட ஊர்வலம் வரணும், அந்த ஊர்வலத்துக்கு என் புருஷன் கொடி பிடிக்கணும்னு நினைக்கிறியா?
உண்மையான அன்புள்ள எந்த தங்கையும் அப்படி நினைக்க மாட்டா.
அன்பு அன்புன்னு சொல்லித்தானே எல்லாருமா சேர்ந்து அவரை இந்த நிலைமைக்கு ஆளாக்கிட்டீங்க. இன்னும் அந்த அன்புங்கிற ஆயுதத்தை எத்தனை நாளைக்கு உபயோகப்படுத்தி எங்களை அழிக்க போறீங்க? சொல்லு ராதா.
பாரதி, பாரதி,
என்ன மன்னிச்சிருங்க. தன்னுடைய கணவருக்காக பரிஞ்சு பேச உங்க தங்கைக்கு இருக்கிற அதே உரிமையை எனக்கு கொடுங்க. அவர் கவுன்சிலர் ஆகணும்னு உங்க தங்க ஆசைப்படும் போது நீங்க சேர்மன் ஆகணும்னு நான் ஆசைப்படுறதுல தப்பு என்ன? நீங்களே சொல்லுங்க. ராதா, உனக்காக உங்க அண்ணன் வீடு வாசல் சொத்து சுகம் எல்லாத்தையும் தியாகம் செய்துட்டார். மிச்சம் இருக்கிறது மானம் ஒண்ணுதான். உயிரை விட மேலான அந்த மானத்தையும் உன்னுடைய அன்பின் பேரால கேட்க போறியா? சொல்லு ராதா, சொல்லு.
இல்ல நீ இல்ல, எனக்காக எங்க அண்ணன் செய்திருக்கிற தியாகங்கள் போதும். நான் இனிமே அவர்கிட்ட எதுவுமே கேட்க மாட்டேன், எதுவுமே கேட்க மாட்டேன். என்ன மன்னிச்சிடுங்க.
ராதா, ராதா.
வணக்கம்.
அடே வாப்பா உட்கார்.
உட்கார்ந்து நேரத்தை வீணாக்காத, உடனடியா காரியத்தை முடிச்சுக்கிட்டு வா அப்படின்னு உத்தரவு.
அப்படி என்னப்பா அவசர காரியம் உங்களுக்கு?
தேர்தல் செலவுக்கு பணம் தேவை.
தேர்தல் செலவுக்கு பணம்? ஏய், குடும்ப செலவுக்கு எவ்வளவு வேணாலும் கேளு கொடுக்குறேன். இந்த தேர்தல் கிருதல் சொல்லி என்னுடைய பணத்தை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
அவர் ஒண்ணு கடனாவோ எனாமாவோ கொடுக்க வேண்டாம், நமக்கு சேர வேண்டியதை கேட்டு வாங்கிட்டு வான்னு சொன்னான்.
சேர வேண்டியது வடங்க வடங்க அப்படின்னா என்ன அர்த்தம்?
அர்த்தம் ஒண்ணும் இல்ல, சொத்துல உங்க தங்கச்சிக்கு சேர வேண்டிய பாகம் இருக்குல்ல, அதை பிரிச்சு.
பாரம் பிரிக்க நீ யாரா?
நான் பந்து, நான் எங்கேயோ ஒரு கிரவுண்ட்ல கிடக்க வேண்டியவன், அந்த வீட்டுல கிடக்குறேன். அவங்க உதைச்சாங்க, இங்க வந்து விழுந்தேன். நீங்க உதங்க அங்க போய் விழுந்துடுறேன்.
டேய், இதப்பா பாகங்கிற பேரால ஒரு சல்லி காசு கூட கொடுக்க மாட்டேன். இது பிரிக்கிறதுக்காக சேர்த்த சொத்து இல்லை. என் தங்கையினுடைய வருங்கால வாழ்க்கைக்காக நான் பாடுபட்டு சம்பாதிச்ச பணம். அதை பாழாக்க யாராலையும் முடியாதுன்னு போய் சொல்லுப்போம்.
யோ பந்து, உன்னை உதச்சிருப்பாருன்னு நினைச்சேன். உழைச்சு புழைக்க கையால் ஆகாத ஆளுங்க பொம்பளை சொத்துல ஏன் உரிமை கொண்டாட வந்துட்டீங்க? உனக்கு வெக்கமா இல்ல? போயா வெளிய.
யோ, இதுக்கு என்னால பதில் சொல்ல முடியும்? என்ன செய்யறது, என் சைடு வீக்கு.
உன்னை யாரும் அங்க போய் பணம் கேட்க சொன்னது?
நான் நான் என்ன செய்யறது, இருதலை கொள்ளி எறும்பு.
போறா.
வீரா போய் பேசி அவனை வீட்டை விட்டு வெளியே போக சொல்லிட்டு இப்ப நீயே அவன்கிட்ட வெளியே போய் பணம் கேட்டா என்ன பத்தி அவன் என்னடா நினைப்பான்? அவன் காசை எதிர்பார்த்தா நான் நாமினேஷன்ல கையெழுத்து போட்டேன். ஏன்டா என் மானத்தை வாங்குறேன்?
இலை போட்டிருக்கேன், சாப்பிட வாங்க.
எனக்கு சாப்பாடு வேண்டாம்,
ஏன்?
ஆனா நீங்க என்னம்மா கப்பலை முழுகிட்டு இருக்கும் போது காரணம் கேக்குறேன். தம்பிக்கு இப்போ மனக்கவலை பாதி பணக்கவலை பாதி.
எதுக்கு பணம்?
எலெக்ஷன் செலவுக்கு.
இன்னுமா செலவு இருக்கு?
அதை ஏம்மா கேக்குற? வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாரு, எலெக்ஷன்ல நின்னு பாரு.
இதுக்கா கவலைப்படுறீங்க? நான் அண்ணகிட்ட வாங்கி தரேன், சாப்பிட வாங்க.
போதும். உங்க அண்ணன் கிட்ட நான் பட்டிருக்கிற அவமானம். என் வாழ்க்கையே உங்க அண்ணன் பிரச்சனையா போயிடுச்சு.
இந்த தீராத பிரச்சனை என்னைக்கு தீருமோ?
நீ கொஞ்சம் ஒதுங்கிக்க, உங்க மறைக்கிறது ஒதுங்குன்னு.
என்னடா அது?
இந்த பண நெருக்கடியை எப்படி சமாளிக்கிறது? அண்ணே, நீங்களாவது ஒரு யோசனை சொல்லுங்க அண்ணே.
நான் சொல்றேம்மா,
போச்சு.
என்னம்மா அது சொல்லுங்க.
உன் கையெழுத்து ஒண்ணு இருந்தா போதும். ரூபா நூறு இல்ல ஆயிரம் இல்ல லட்சம் வேணும்னாலும் வாங்கலாமா?
எப்படிம்மா?
உன்னையே ஆனந்தனை நம்பி எவன்டா கடன் கொடுப்பான்? எம்மாடி, நீ சொத்துக்காரிங்கிறது எல்லாருக்கும் நல்லா தெரியும். நீ ஒரு கையெழுத்து போட்டா எந்த லேவாதேவிக்காரனும் கண்ணை மூடிட்டு கடன் கொடுப்பான்.
கடன் வாங்கியா எலெக்ஷன் செலவு செய்யறது?
அதனால என்ன, எப்படியாவது அத்தான் ஜெயிச்சாகணும். இருங்க அண்ணா, பேப்பரும் பேனாவும் கொண்டு வரேன்.
தம்பி, நல்ல சந்தர்ப்பம்.
ம்
வெறும் கையெழுத்துல அவகிட்ட கையெழுத்து வாங்கிடு.
மத்ததெல்லாம் நீ பாத்துக்கிறேங்கிறியா? எம்மா, உன் திட்டத்துக்கெல்லாம் என்ன ஒட்டடக்கம்பா யூஸ் பண்றீங்க? ரொம்ப போனா ஒடிஞ்சிருவேன் அம்மா.
வர்றா வர்றா.
இந்தாங்கண்ணா, எழுதுங்க.
முதல்ல நீ கையெழுத்து போடுமா?
சரி. இந்தாங்க. என்னண்ணா
ஒண்ணும் இல்லம்மா, கடன் வாங்க வேண்டிய நிலைமையும் இதுக்கு நான் காரணமாக வேண்டிய கொடுமையும் ஏற்பட்டு போச்சேன்னு நினைச்சேன். கண்கலங்கி போச்சு.
கவலைப்படாதீங்கண்ணா, மனசாட்சி உள்ளவங்களை கடவுள் கைவிடவே மாட்டார். இந்தாங்க.
ஐயா, நான் ஒண்ணு சொல்றேன், கோச்சிக்க மாட்டீங்களா?
என்ன சங்கரா?
இந்த எலெக்ஷன்ல நீங்க வாபஸ் வாங்கிக்கிறது நல்லதுன்னு தோணுதுங்க. ஆமாங்க, ஏன்னா ஆனந்தையா கண்டிப்பா தோத்துடுவாரு. அந்த தோல்விக்கு நீங்க தான் காரணம்னு சொல்லி அவர் நம்ம தங்கச்சி திட்டலாம். அதாவது பரவாயில்லை, ஒன்ன பத்தாக்கி ஊர் வம்பு விலைக்கு வாங்குற அந்த மீனாட்சி அம்மா இதை ஒரு காரணமா வச்சு நம்ம தங்கச்சியை திட்டுவாங்களேன்னு தான் பயப்படுறேன். ஐயா, உங்களுக்கு யோஜனை சொல்ல எனக்கு அருகதை இல்லை. இருந்தாலும் உங்க நெருக்கடியை தீர்க்க எதையும் மனசுல பட்டது சொன்னேன், மன்னிச்சுங்க.
மச்சான் மச்சான், வெற்றி வெற்றி!
என்னடா வெற்றி?
தேர்தல்ல நமக்கே வெற்றி.
என்னடா உளர்ற? தேர்தல் என்ன நடக்கல, அதுக்குள்ள வெற்றியா?
மச்சான் விவரம் புரியாம பேசாத. இப்ப நீ அண்ணன் போஸ்ட் படிக்கிறேன் கேளு. பத்தாவது தொகுதியில் அபேட்சகராக போட்டியிட்ட பிரபல ராஜசேகரன் இந்த தேர்தலில் இருந்து விலகிக் கொண்டார்.
எங்க? ஆமா, என்னப்பா அது ஆச்சரியமா இருக்குது. அதை எப்படி கடைசி மொமெண்ட்ல திடீர்னு வாபஸ் வாங்கிக்கிட்டான்? இவ்வளவுக்கு நம்மளோட சான்சஸ் அவன் சைட்ல பெட்டரா இருந்துச்சு.
கரெக்ட். நீ அவர் மச்சான் இல்லையா, உனக்காக விட்டு கொடுத்திருக்காரு.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, அவர் விட்டு கொடுக்கலன்னாலும் வெற்றி நிச்சயமா நம்ம பக்கம் தான்.
என்ன என்னடி என் அண்ணன் பிள்ளையோட போட்டி போடுறதுக்கு அவனுக்கு என்ன தகுதி இருக்கு? வெறும் பையன், இவனுக்கு என்ன எலெக்ஷன் வண்டி இருக்கு? அவன் தேர்தல் சின்னம் புலியா கரைச்சு குழம்பு வைக்க வேண்டியதுதான்.
உங்க தங்கையின் மகிழ்ச்சிக்காக ஊர் பெரிய மனிதர்களை விரோதித்துக் கொள்ளலாமா?
மற்றவர்களுடைய விரோதத்தை வெறுப்பையும் பற்றி கவலை இல்லை. எனக்கு தேவையானதெல்லாம் ஆத்ம திருப்தி ஒன்றுதான்.
Sir register.
ஆ, இது என்ன அநியாயம்?
என்ன மாலதி?
என்ன
சொத்தில் தனக்கு சேர வேண்டிய பாகத்தை உடனே பிரித்து தர வேண்டும் என்று இவருடைய தங்கை வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்.
என்ன பைத்தியக்காரத்தனம்! மறுபடியும் பாரு.
நீங்களே பாருங்கள்.
இல்லை இல்லை, இதில் ஏதோ சூது இருக்கிறது. என்னையும் என் தங்கையும் பிரித்தது போதாதென்று எங்கள் விதியோடும் யாரோ விளையாட நினைத்திருக்கிறார்கள்.
எது எப்படி இருந்தாலும் சரி, உங்களுடைய சொத்தில் யாருக்கும் எந்தவித உரிமையும் கிடையாது என்று உடனே எதிர் நோட்டீஸ் கொடுக்க வேண்டும்.
ஒரு மாலதி, உண்மை என்னவென்று நமக்கு தெரிய வேண்டாமா?
உச்சகட்டத்துக்கு வந்த பிறகு கூடவா உண்மை என்னவென்று உங்களுக்கு தெரியவில்லை?
மிஸ்டர் பாஸ்கர், உங்கள் தங்கையை பற்றி என்னை விட உங்களுக்கு தான் அதிகமாக தெரியும். அதே போல் என் தங்கையை பற்றி எனக்கு தான் தெரியும். நான் சொல்லுகிறேன், இதில் என்ன எழுதியிருக்கிறது என்று அவளுக்கு தெரிந்திருக்காது. வேண்டுமானால் நீங்களே போய் விசாரித்து பாருங்கள்.
வேண்டியதில்லை. உங்கள் தாராள மனதை அவர்கள் தந்திரமாக பயன்படுத்திக் கொள்வதை இனியும் நான் அனுமதிக்க மாட்டேன். உங்களால் காப்பாற்ற முடியாத சொத்தை நான் காப்பாற்றியாக வேண்டும்.
மாலதி, என் சொத்தை யாராலும் அழிக்க முடியாது. நீ காப்பாற்ற வேண்டிய அவசியம் கிடையாது. அது இருக்கிறபடியே இருக்கட்டும், இல்லாத குழப்பத்தை உண்டாக்காது.
குழப்பம் ஒன்றுமில்லை, கொண்டவளின் உரிமை. இதோ பாருங்கள், என் வயிற்றில் உருவாகி இருக்கும் உங்கள் வாரிசு எதிர்காலத்தில் வளமாக வாழ வழி செய்ய போகிறீர்களா இல்லையா என்ன சொல்லுகிறீர்கள்?
மாலதி,
தங்கையின் பெயரால் என் குழந்தையை தரித்திரமாக்கப் போகிறீர்களா? பாதத்தின் பெயரால் எங்கள் வாழ்க்கையை பாழாக்கப் போகிறீர்களா? இல்லை தங்கைக்காக மட்டும் வாழ பிறந்த தனி மனிதர் என்று உலகத்திற்கு பறைசாற்றப் போகிறீர்களா? சொல்லுங்கள்.
ராதா,
மாலதி, நான் வக்கீல பார்த்துட்டு வந்துடுறேன்.
யார்?
கமிஷனர்.
வாங்க.
உட்காருங்க.
ஆமா, ராதா அம்மாவுக்கு பிரதிநிதியா இருந்து கேஸ் போட்டிருக்காரே செங்கல்ராயன், யார் அது?
செங்கல் ராயன், செங்கல் செங்கல் ராயன் நான் தாங்க, நான் தான்.
கோர்ட்டு உத்தரவு வந்திருக்கு.
ஆயா யமா யமா வா வா, கோர்ட்ல இருந்து ஓலை வந்திருக்கு.
என்னடா
இந்த ஓலையில யாருக்கு ஓலை வச்சிருக்கிறாங்களோ தெரியல. கருமா கருமா, நான் ரெண்டு சோத்த தின்னுட்டு கொஞ்சம் வெள்ளையும் வெள்ளையமா போட்டுக்கிட்டு வெளி தெருவு சுத்திக்கிட்டு இருந்தேன். எனக்கு வந்துருச்சு இது வேலை.
இப்ப என்னடா குடிமொழி போச்சு?
சாதாரண முழுவனா பரவாயில்லையே, இது என்ன தேய்ச்சி மொழி இருக்கு. இந்த படிச்சு பாரு.
சரிதான் சரிதான், படி படி.
இது நான் தான் செய்யணுமா? என்ன எழுதி இருக்குதோ, ஏது எழுதி இருக்கோ, யாருக்கு என்ன இருக்கு தெரியும்.
ஏடா உதற, தைரியமா படிய.
ராதா வியாதி இல்ல இல்ல, ராதா வியா ராதாவாதி ராஜசேகரம் பிரதிவாதி.
வியாதியா? வரட்டும் வரட்டும், அதெல்லாம் இருக்கட்டும், விஷயத்துக்கு வாடா.
நான் ஒன்னும் வர வேண்டியதில்லை, பின்னால வருது. வாதியின் தாவாவில் குறிப்பிட்டிருக்கிற ராதா நிலையம், ராதா ஃபேக்டரி மற்றும் அவற்றை சார்ந்த சொத்துகளுக்கு திருவாளர் ஜி சங்கரமூர்த்தி அவர்களை கமிஷனராக நியமித்துள்ளேன் கமிஷனராக நியமித்துள்ளேன். மேற்குறித்த தாவாவின் முடிவு வரையில் கமிஷனர் மேற்படி சொத்துக்களை பொறுப்பேற்று மேற்பார்வையிட்டு வரவு செலவு கணக்கை மாதா மாதம் கோட்டாருக்கு சமர்ப்பிக்க வேண்டும். நான் நினைச்சது சரியா போச்சு. இப்படி எல்லாம் நடக்குன்னு எனக்கு முன்னே தெரியும். எம்மா, நான் சொன்னேன் கேட்டியா?
போதும், சும்மா இருறா. தம்பி தம்பி,
இன்னும் என்னென்ன நடக்க போகுதோ, ஏது எது நடக்க போகுதோ.
என்னத்த
உன் மச்சான் ராஜசேகரன் எல்லா சொத்தையும் கமிஷனரை நியமிச்சு பொறுப்பையும் அவர்கிட்டயே ஒப்படைச்சுட்டான். கோர்ட் உத்தரவு.
இல்லை, இதுல சூழ்ச்சி இருக்கு. எனக்கும் எங்க அண்ணனுக்கும் தெரியாம ஏதோ ஒரு பயங்கர சக்தி எங்களை ஆட்டி வைக்குது. இந்த கோர்ட்டு உத்தரவெல்லாம் சுத்த போய். இது நான் நம்பவே மாட்டேன், நம்பவே மாட்டேன்.
உண்மைதாம்மா, உத்தரவுல கண்டிருக்கிற கமிஷனர் நான் தான். என்கிட்ட தான் எல்லா சொத்துக்களையும் ஒப்படைச்சிருக்கார் ராஜசேகர்.
சொத்தை பத்தி பேசுறதுக்கு நீங்க யாரியா? போய் அந்த ராஜசேகரனையே வர சொல்லுங்க, அவங்ககிட்டயே நாங்க பேசிக்கிறோம்.
அம்மா, இது கோர்ட்டு விஷயம், உங்க வீட்டு விஷயம் இல்ல, கொஞ்சம் பேசாம இருங்க.
என்னடா தம்பி?
பேசாம தான் இரம்மா.
சார், ராஜசேகரன் இல்லாததுனால நீங்களும் இங்க இருக்கக்கூடாது. இந்த வீட்டை வாடகைக்கு விட்டு வரவு செலவு கணக்கா மாதம் மாதம் கோர்ட்டுக்கு நாங்க காட்ட வேண்டியது இருக்கிறதுனால உடனடியா அந்த வீட்டை விட்டு வெளியேறணும்.
அட கடவுளே, உலகத்துல இப்படி ஒரு அண்ணன் இருப்பானா? கர்ப்பிணின்னு கூட பாக்காம வெறுங்கையோட வீட்டை விட்டு துரத்துறானே, அந்த பாவி நல்லா இருப்பானா?
அத்தை, நீங்க ஏன் அவஸ்தைப்படுறீங்க? இந்த கோர்ட் உத்தரவு வந்ததை பத்தி எனக்கு கொஞ்சம் கூட கவலை இல்லை. இன்னொருத்தன் சொத்து எனக்கு இருக்கத்தை, ராஜசேகரன் சொத்தை எதிர்பார்த்தா நான் ராதாவை கல்யாணம் செய்துக்கிட்டேன்.
சார், வாடகை கொடுக்கறதுக்கு உங்களுக்கு இஷ்டம்னா இந்த வீட்லயே இருக்கலாம், எனக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லை.
எக்ஸ்கியூஸ் மீ, இருக்க இடம் இல்லாம கொட்டுற மழையிலையும் கொளுத்துற வெயிலையும் தெருவுல நின்னாலும் நிப்பேனே தவிர வாடகை கொடுத்துக்கிட்டு இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட நான் இருக்க மாட்டேன்.
தம்பி.
டாக்டர்,
மிஸ்டர் பாஸ்கர், உங்க தங்கிக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு.
thank you mister Rajasekar, congratulation. நான் சொன்னபடியே உங்களுக்கு ஆண் குழந்தை பிறந்திருக்கு. ஐயா ஐயா, நம்ம தங்கச்சி பிரசவ வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க.
தம்பி, கொண்டு வந்த வருதுக்கு.
ஆஹா, ஜெயித்தேன் மச்சான். பாத்தியா எப்படி நம்ம டயம் லிமிட்? ஆ, இவர் பாரு, இங்க குழந்தை கத்தவும் அங்க அலாரம் அடிக்கவும். இல்ல இல்ல, அங்க அலாரம் அடிக்கவும் உங்க குழந்தை கத்தவும்.
என்னடா வளர்ற?
என்னடா நீ தள்ளு, நீ தோத்துட்ட, பேசாத. அப்பா பிள்ளையாரப்பா, என் லிமிட்டை காப்பாத்துனீங்க. இதே போல எல்லாரையும் ஒரே லிமிட்ல வை.
முன்புறமாய் கால் நடக்கும், பின்புறமாய் மனம் நடக்கும். பேசினால் தீர்ந்துவிடும், சேர்ந்துவிடும் உறவு. யார் முதலில் பேசுவது அங்கேதான் பிரிவு.